அதுல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இது ஒரு சிங்கப்பூர் லெவல்ல ஆக்கிட்டு, ஒரு வளர்முக நாடாக ஆக்கிட்டு தான் எங்களோட பிரசிடென்ட் வருவாங்க. எந்த விதமான சந்தேகம் இல்லை.
முறை ஜனாதிபதி தலைவர்களுக்கு வந்திருந்தப்போ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் எங்களுடைய கூட்டம் எப்படி இருக்கு, எங்களுடைய வாக்குப்பலம் எப்படி இருக்கு. யாருமே பொய் வாக்குறுதிகள், பொய் வதந்திகளை நம்பி கேட்டு எதுவுமே சளைச்சிடாதீங்க. என்னன்னா இங்க ஒரு இனவாதத்தை கையில் எடுத்திருக்காங்க.
மக்கள் தெளிவா இருக்காங்க. இம்முறை தேசிய மக்கள் சக்தி நூற்றுக்கு தொண்ணூறு வீத வாக்குகளால் வெற்றி பெறும். இதில் எந்தவித ஐயமும் இல்லை, மாற்றமும் இல்லை.
மக்கள் முடிவெடுத்தாங்க, ஆட்சி மாற்றம் வேணும் இல்லை, அதை அவங்க செம்மனே நிறைவேற்றிருக்காங்க. அதுக்கு உதாரணம் சொல்றதுன்னு சொன்னா, அவங்க எந்த அளவுக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தி நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். அதோடு அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தல், அதிலேயும் மூன்றில் இரண்டு பங்கை மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியிருக்காங்க. இது மக்கள் விட தனிப்பட்ட முடிவு. இது எந்த ஒரு ஒரு புஷ் பண்ணி இது பண்ணியும் மத மாற்ற. அதனால இது மக்கள் முடிவு செஞ்சு, நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நாங்கள் ஒரு ஆறு மாசத்துக்கு முடிவு ஸ்ரீலங்கா முழுவதும் உள்ள மக்கள் தீர்மானிச்சதுதான் இந்த பிரசிடென்ட் வெற்றி. அப்ப இதுக்கு பிறகு அவர் இப்ப வந்து ரெண்டு இதுல வின் பண்ணிட்டார். ஒன்று ஜனாதிபதி தேர்தல், மற்றது பார்லிமெண்ட் தேர்தல். இப்ப மூணாவது நாங்கள் இப்ப அடி அடி எடுத்து வச்சிருக்கோம் பிரதேச சபை. இதுவும் அமோக வெற்றியை கொடுக்கிறது மக்கள் தான். எங்களோட கையில ஒண்ணும் இல்லை. மக்கள் தீர்மானிச்சாங்கன்னா கட்டாயம் எங்களுக்கு வெற்றி வரும். அதுல நாங்க யோசிக்கவே தேவையில்லை. அதே போல அடுத்தது நாலாவது மாகாண சபை தேர்தல், இதுலயும் முழுமையாக வெற்றியை மக்கள் தருவாங்கன்னு நிச்சயம் நம்புறோம். என்னன்னு சொன்னா, நாங்க ரெண்டு ஒரு ஒரு வீட்டுக்கு இப்படி நாலு நாலு தூண்கள் முக்கியமோ அந்த மாதிரி நாங்க இரண்டு தூண்களை நல்லா பவர்ஃபுல்லா கொடுக்கணும். இன்னும் ரெண்டு தூண்களை நாங்க அதே மாதிரி கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு தான் நாங்க பிரசிடென்ட்டை எட்டாம் தேசிய மக்கள் சக்திகிட்ட எதிர்பார்க்கலாம் என்ன எங்களுக்கு ரியாக்ஷன். மக்கள் பொதுவாக பெரிய அளவுக்கு ஒரு மாற்றம் இவங்க செய்வாங்க அப்படின்னு நம்பிதான் வாக்களிச்சிருக்காங்க. அப்ப எங்களோட சைட்ல வந்து நாங்க கொடுக்க வேண்டிய ஒரு ஒரு சக்தி தான் இந்த இந்த ரெண்டையும் அமோக வெற்றியை மக்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஏன்னா நாங்க அப்படி இல்லாம இதை வேற வேற ஒரு வேற ஒரு கட்சிக்கோ இல்லாட்டி வேற ஒரு இதுக்கும் அந்த பிராதேசம் போனுச்சுன்னு சொன்னா அங்க வேலை ஒன்றும் நடக்காது. சும்மா ஒரு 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 பொம்மையா மட்டும்தான் இருப்பாரு. ஆனா இதே தேசிய மக்கள் சக்தி வந்தால் மட்டும்தான் நிரந்தரமான வேலை திட்டங்கள் நடக்கும். இதுக்கு முன்னால இருந்த அரசாங்கங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷங்கள் அவங்களோட ஆட்சியை செஞ்சாங்க. நாங்கள் வினயமா கேட்கறது என்னன்னு சொன்னா, நாங்கள் எங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷம் இதை கொடுத்து பார்க்கணும். அஞ்சு வருஷம் கொடுத்து பார்த்துட்டு இதே இதே இந்த இந்த மாதிரி உங்களுக்கு செட்டிஸ் இல்லை, இவங்க சொன்ன வேலை திட்டங்கள் செய்யலை அப்படின்னு சொன்னா கட்டாயம் கட்டாயம் இந்த அஞ்சு வருஷத்துக்கு போறோம் இது இது ஆட்சி மாற்றம் நடக்கிறதுல கட்டாயம் அது நடக்கும், அது யாரா இருந்தாலும் சரி. அதே மாதிரி நாங்க ஒவ்வொரு ஊராக போயிட்டு சில வாக்குறுதிகளை கொடுத்துருக்கோம். இது நிச்சயமாக கட்டாயம் செஞ்சு கொடுக்கப்படும். என்னன்னு சொன்னா தோழர் அனுர திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் ஒரு உங்களுக்கு எங்களுக்கு ஒரு இது ஒன்று தந்திருக்காங்க. அது அது முறைப்படி தான் நாங்கள் எந்த வேலை திட்டம் செய்யறதுனாலும் செய்யலாம். அதுல நீங்க பொதுவாக நம்ம மக்களுக்கு அதை இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதுல பார்க்கலாம் வேலை திட்டங்கள் கிட்டத்தட்ட இருபது வேலை திட்டங்கள் கொடுத்துருக்கு. இது கட்டாயம் நாங்க இந்த தேச இந்த பிராதேச சபை கைப்பற்றும் போது இது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை செஞ்சு கொடுக்கப்படும். அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. இதுக்கு இதை நம்பணுமா, இதை எப்படி நம்புறது? ஏன்னா நாங்க வந்து ஒரு இருபது வருஷம் வேற ஒரு வேற ஒரு வேற இதுல நாங்கள் அப்படியே பிறண்டு விழுந்து வந்ததுனால இதை கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்ம ஏற்றுக்கொள்ள தான் வேணும். ஏன்னா நாங்க இப்ப உள்ள தேசிய மக்கள் சக்தியை நாங்க நம்பவும் இல்லை. இது இப்படி இந்த அளவுக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களோட அவங்களோட ஸ்டார்ட்ல பார்த்தோம்னு சொன்னா மூணு ஓட்டு எடுத்து முந்நூறு ஓட்டு எடுத்து முப்பதினாயிரம் ஓட்டு எடுத்து இப்படி வந்ததுதான். யாரும் எதிர்பார்க்கல இவங்க ஆட்சியை கைப்பற்றுவாங்க. இது மக்கள் தீர்மானிச்சாங்க. இவங்களோட இவங்களோட பாலிசினாலும் இவங்களோட நேர்மையான அரசியல் முறை, இதுக்கு மக்கள் வாக்களிச்சாங்க. அப்ப இதே போலதான் நாங்க இதுக்கு பிறகு வந்து சரியா செய்யாட்டியும் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு மக்கள் அதுக்கு தீர்ப்பளிப்பாங்க. இப்ப முன்ன மாதிரி நாங்க இதை பெருசா மைண்ட் எடுத்து யோசிக்க தேவையில்லை. ஆட்சி அவங்களோட பேச்சு பத்து வருஷம் இருபது வருஷம் எங்களுக்கு ஒன்றும் செய்யலை அப்படிலாம் இல்லை. அஞ்சு வருஷத்துக்குள்ள அதோட மாற்றம் ஏற்படும். அது நிச்சயமாக எங்களோட ஜனாதிபதி தோழர் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுல அவர் உறுதியா இருக்கிறாரு. அதுலேயும் இந்த ஒரு இரண்டு வருடங்கள், இந்த இரண்டு வருடங்களும் மக்கள் மலையக மக்களுக்கான தேவைகள் அப்படின்னு சொன்னா அடிமட்டத்தில் உள்ள மக்களை மேலெடுக்கிற ஒரே ஒரே திட்டத்துல தான் அவர் இருக்காரு. இது நிச்சயமாக நடக்கும். அதுல உள்ள அதுக்குள்ள வேலை திட்டங்கள் நிறைய இருக்கு. அது கட்டாயம் நானும் ஒரு பங்காளியாக அதுல முன்னின்று அதை மக்களுக்கு வாங்கி கொடுப்போம். இது நிச்சயம்.
பார்க்கிறோம் ஜனாதிபதி தேர்தல், அதுல வந்து நாற்பத்தி நாற்பத்தி எட்டு தசம் அஞ்சு வீதத்துல எங்களோட ஜனாதிபதி வந்தார். அதுக்கு பிறகு முன்னேற்றம், அதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அதுல வந்து அறுபது வீதம் கைப்பற்றப்பட்டுச்சு, மூன்றில் இரண்டு பங்கு கைப்பற்றப்பட்டது. இப்ப பிரதேச சபை தேர்தல், இதுலையும் கட்டாயமாக எழுபது வீதம் கட்டாயம் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கப்படுவாங்க, அது வாக்களிக்கப்படும். அதோட அடுத்த அடுத்தது வந்து மாகாண சபை தேர்தல், இதுல எண்பது வீதம் இல்லாட்டி தொண்ணூறு வீதம், இந்த வீத அடிப்படையில கட்டாயம் மக்கள் வாக்களிப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் நம்பியிருக்காங்க, இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எங்களுக்கு பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும் சொல்லி. அது நிச்சயமாக எங்களோட ஜனாதிபதி நிறைவேற்றி வைப்பாரு, அது எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதுலேயும் மலையகத்துல பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், இதுல எந்த மாதிரி சந்தேகப்பட தேவையில்லை எங்களை மக்கள்.
நோர்வூட் பிரதேச சபைக்கான இணைப்பாளர் என்ற வகையில் நான் தேசிய மக்கள் சக்தியினுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நாங்கள் களமிறங்கி வெற்றிகரமான பிரச்சார நடவடிக்கைகளை கொண்டு செல்றோம். நாங்கள் இந்த பிரதேச சபையை கைப்பற்றும் பட்சத்தில் எழுபத்தைந்து வருட காலமாக செய்யாத அபிவிருத்திகள், பல்வேறு அபிவிருத்திகளை நாங்கள் செய்வோம், இது உறுதி. என்னன்னா இந்த பிரதேச சபைகள்ல ஏற்கனவே சில விஷயங்களை அவங்களால செய்ய முடியாம கைவிடப்பட்ட நிலையில இருக்கு. அதை கட்டாயம் நாங்கள் செய்வோம். எதிர்வரும் காலங்களில் இந்த பனிரெண்டு வட்டாரங்களை நாங்கள் வெற்றி பெற்று இந்த நோர்வூட் பிரதேச சபையில இன்னைக்கும் மக்கள் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்குறாங்க. தோட்ட தொழிலாளர்கள் முதல் ஆசிரியர்கள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளில் இருக்கிற அனைவருக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப அண்மை காலத்துல கூட தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனைகளை எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி தலையிடுறதில்லை அப்படின்னு போய் பிரச்சாரங்களை மேற்கொள்றீங்க. இல்ல, நாங்க அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம் பாரிய அளவுல தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனைகளை செய்யறோம். மேலும் எங்களுடைய அபிவிருத்தி வந்து தோட்டப்புறங்கள், அதாவது நகரப்புறங்கள் மாத்திரம் இல்லாமல் தோட்டப்புறங்களுக்கும் எடுத்து செல்றதுக்காக தான் நாங்க இந்த முறை எங்களுடைய பிரச்சார அந்த கொள்கைகளை முன்வைத்திருக்கோம். என்னன்னா சாதாரணமா இப்ப பார்த்தோம்னா தோட்டப்புறங்களுக்கு ஒரு குப்பைகள் அகற்றக்கூடிய குப்பை வண்டிகளை கூட அனுப்ப முடியாத பிரதேச சபைகள் தான் ஏனைய முன்னைய காலத்துல இருந்துச்சு. நாங்க அப்படி இல்லை. தோட்டப்புறங்களையும் பிரதேச சபைக்கு உள்வாங்கி அனைத்து விதமான அபிவிருத்திகளையும் எங்களுடைய தோட்டப்புறங்கள் வாயிலாக பிரதேச சபை வாயிலாக நடத்துவதற்கு நாம் தீர்மானித்திருக்கோம். ஒன்று மட்டும் உறுதியாக சொல்றேன், எங்களுடைய இந்த நோர்வூட் பிரதேச சபையை நாங்க அறுபது வீதம் அல்லது எழுபத்தைந்து வீதத்துக்கு மேல வெற்றி கொள்ளக்கூடிய உறுதியான ஒரு பாடு எங்களுக்கு இருக்கு. என்னன்னா இளைஞர் அணி இளைஞர் பலம், மகளிர் அணி மகளிர் பலம், அது மட்டும் இல்லாமல் அரசு துறை சார்ந்த அனைத்து விதமான பலங்களையும் நாங்கள் கூடிய அளவுல பெற்றிருக்கோம். தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும், இப்ப கடந்த அரசாங்கத்தில் இருந்தவங்களுடைய கூட்டங்கள் எப்படி இருக்கு, எங்களுடைய கூட்டங்கள் எப்படி இருக்குன்னு கடந்த முறை ஜனாதிபதி தலைவர்களுக்கு வந்திருந்தப்ப உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் எங்களுடைய கூட்டம் எப்படி இருக்கு, எங்களுடைய வாக்குப்பலம் எப்படி இருக்கு. யாருமே பொய் வாக்குறுதிகள், பொய் வதந்திகளை நம்பி கேட்டு எதுவுமே சளைச்சிடாதீங்க. என்னன்னா இங்க ஒரு இனவாதத்தை கையில் எடுத்திருக்காங்க. இந்த நோர் பிரதேசமும் மட்டும் இல்ல, நுவரெலியா மாவட்டத்தில் இருக்க அனைத்து பிரதேசங்களும் கைப்பற்றும், தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுமா இருந்தால் சிங்கள பிரதிநிதித்துவத்துல தலைமைத்துவம் வருங்கிறது. அது ஒரு காலம் நடக்காது. அது எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய மேலிடம் சிறந்த முடிவை எடுக்கும் என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். எதிர்வருகின்ற ஆறாம் தேதி எங்களுடைய வெற்றி நிச்சயம், வெற்றி பெறுவோம். எங்களுடைய இனவாதத்தை தூண்டுகின்ற அனைத்து கட்சிகளும் முகம் உடைக்கப்படும் என்பது உறுதி.
இம்முறை நூறு பிரதேச சபை பொகவந்தலா வட்டார வேட்பாளர் ராஜா ரஜு அவர்கள் பேசுகிறேன். இந்த முறை முதன்மை வேட்பாளராக இந்த பிரதேச சபையில் போட்டியிடுற நான் வெற்றி பெறும் பட்சத்தில் பல்வேறு பல்வேறுபட்ட அபிவிருத்தி வேலை திட்டங்களை கட்டாயமாக மக்களுக்கு கொண்டு செல்வேன் என்பதை தெளிவுடன் கூறிக்கொள்கிறேன். நீர் மற்றும் வடிகால் வீடமைப்பு, பாதை புனரமைப்பு என்ற வகையில் நிறைய அபிவிருத்தி வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இனியும் முன்னெடுப்போம், இது உறுதி.
இப்ப இந்த நோவு பிரதேச சபையில வந்து முதன்மை வேட்பாளர் சொல்றீங்க தேசிய மக்கள் சக்தியில, உங்களுக்கு எதிராக பாரிய போட்டிகள் இடம்பெறுது.
ஆமா,
இதுல எந்த ஒரு நம்பிக்கையில சொல்றீங்க ம- தேசிய மக்கள் சக்தியில தேசிய மக்கள் சக்தி பற்றி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி?
கட்டாயம்
உங்களுக்கு எதிராக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்ல ஒரு முதன்மை வேட்பாளர் இருக்காரு, ஐக்கிய மக்கள் கூட்டணியில ஒரு முதன்மை வேட்பாளர் இருக்காரு.
கட்டாயமா கட்டாயமா.
அப்ப இந்த ரெண்டையும் பொறுத்தளவுல தேசிய மக்கள் சக்தி இது என்னவா பாக்குது?
நான் இதை ஏன் உறுதியாக கூறுறேன் அப்படின்னா, மக்கள் மீது உள்ள நம்பிக்கையில தான் நான் கூறுறேன். மக்கள் தெளிவா இருக்காங்க. இம்முறை தேசிய மக்கள் சக்தி நூற்றுக்கு தொண்ணூறு வீத வாக்குகளால் வெற்றி பெறும். இதில் எந்தவித ஐயமும் இல்லை, மாற்றமும் இல்லை. இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நோர்வூட் மட்டுமல்லாமல், நுவரெலியா மட்டுமல்லாமல் அகில இலங்கையிலும் சகலவித பிரதேச சபைகளும் மாநில சபையும் தேசிய மக்கள் சக்தி முற்றுமுழுதாக கைப்பற்றும். இதில் எந்தவித ஐயமும் இல்லை. இது அனைத்துமே மக்கள் மீது உள்ள நம்பிக்கையில் கூறுகிறேன்.
அத்தோடு இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் வந்து டிஜிட்டல் மயமாக்கப்படப்படும் எங்களோட அனுர திசாநாயக்க தோழர் ஜனாதிபதி அவர்கள் டிஜிட்டல் மயமான ஒரு ஒரு உலகத்தை ஒரு ஸ்ரீலங்காவை மாற்ற பார்க்குறாரு. இது எப்படி அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஸ்பாட் கேஸ் ஸ்பாட் வந்துருக்கு. ஸ்பாட்னு சொன்னா தடக்கொலை கொடுக்குற விஷயம். தடக்கொலை விஷயமா முன்னெல்லாம் நாங்கள் என்ன மாதிரி வாகனத்தில் ஒரு அடுப்பாடு இருந்து எங்கேயாச்சும் டிராஃபிக்கால நிப்பாட்டப்பட்டுச்சுன்னு சொன்னால் அதை நாங்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டு மூணு நாள் நாலு நாள் கஷ்டப்பட்டு அவர் இருக்க மாட்டார், அதுக்கப்புறம் நாங்கள் போலீஸில் கொடுத்து அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்ததை இன்னைக்கு அங்கனைக்கு அங்கனைக்கு மிஷின் அங்கனைக்கு போனால் அங்கனைக்கே அவங்க இப்போ டிராஃபிக் கையில் மிஷினோட தான் இருப்பாங்க. எங்களுக்கு அங்கனைக்கே எங்களோட டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி அன்றைக்கி ஸ்பாட் அன்னைக்கு இந்த கடற்கொலை கொடுத்து அன்னைக்கு சல்லி கட்டிட்டு வர்ற சிஸ்டம். இது வந்து ஒரு வளர்முக நாட்டுக்கு உள்ள தன்மை. நிச்சயமாக எங்களோட நாடும் இன்னொரு ஒரு குறைஞ்சது இன்னொரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இவங்களோட ஆட்சி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆட்சி செய்வாங்க, எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதுல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள இது ஒரு சிங்கப்பூர் லெவல்ல ஆக்கிட்டு ஒரு வளர்முக நாடாக ஆக்கிட்டு தான் எங்களோட பிரசிடென்ட் வருவாங்க, எந்த விதமான சந்தேகம் இல்லை.